ஜான் பாண்டியன் மனைவி செய்த சிறப்பான சம்பவம். அதிர்ச்சியில் ஆடிப்போன திமுக இப்படிதான் வேலை செய்யணும். தென்காசி தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு அடுத்தபடியாக அதிக சதவீதம் கொண்ட சமூகமாக உள்ளது என்றால் அது நாடார் சமூகம். அதனால் இந்த தொகுதியில் நாடார் சமூகத்தின் வாக்குகளை பெற திமுக பல்வேறு வியூகம் வகுத்து வரும் நிலையில் இதற்கு முட்டுக்கட்டையாக பாஜக வேட்பாளர் புதிய அஸ்திரம் பாய்ச்சி வருகிறார். தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தேர்தலில் ஜாதியே முக்கிய பங்காற்றும் நிலையில் உள்ளது. இதை மையப்படுத்தியே தமிழக பாஜகவும் காய்களை நகர்த்தி வருகிறது. தென் மாவட்டங்களில் பெரும்பான்மையாக உள்ள நாடார் வாக்குகளை பெற பாஜக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் நாடார் சமூகத்தைச் சேர்ந்த சரத்குமார் கட்சியோடு சேர்ந்து பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இதன் மூலம் தென் மாவட்டங்களில் பெரும்பான்மையாக உள்ள நாடார் சமூகத்தினரின் வாக்குகள் பாஜக பக்கம் திரும்பியிருப்பதாக கூறப்படுகிறது. தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, விருதுநகர் தொகுதிகளில் நாடார் சமுதாய வாக்குகளே அதிகம் உள்ளது. இதில் தனி தொகுதியாக தென்காசியிலும் நாடார் வாக்குகள் கணிசமாகவே உள்ளது. இதில் முக்கிய விஷயமாக பாஜக வேட்பாளர் ஜான் பாண்டியனின் மனைவி பிரசிலா பாண்டியன் ஒரு நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர். ஒரு வழக்கறிஞர் என்பதால் தான் தேவேந்திரகுலம், நாடார் சமூகம் என இரண்டும் அதிக சதவீதம் உள்ள தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெறுவது எளிது என்பதாலேயே பரிச்சயமான இந்த தென்காசி தொகுதியை ஜான் பாண்டியன் தேர்ந்தெடுத்திருக்கிறார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தாரிடம் ஜான் பாண்டியன் வாக்கு சேகரித்து வரும் அதே வேளையில் ஜான் பாண்டியனின் மனைவி பிரசிலா பாண்டியன் நாடார் சமூகத்தின் சங்கங்களிடமும் மக்களிடமும் நேரடியாக சென்று வாக்கு சேகரித்து வருகிறார். குறிப்பாக எந்த கட்சியும் நாடார் சமூகத்தை கண்டுகொள்ளாத நிலையில் பாஜக மட்டுமே நாடார் சமூகத்திற்கு அங்கீகாரம் அளித்திருப்பதாகவும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன், வடசென்னையில் பால் கனகராஜ், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் என நாடார் சமூகத்திற்கு தனி அங்கீகாரம் அளித்து வருவதாக பிரசிலா பாண்டியன் தன் சமூகத்தைச் சேர்ந்த மக்களிடம் வாக்கு சேகரித்து வருகிறார். குறிப்பாக மத்திய அமைச்சராக பொன் ராதாகிருஷ்ணன் இருந்த நிலையில் தற்போது அவரையே கன்னியாகுமரியில் நிற்க வைத்து பாஜக அழகு பார்த்திருக்கிறது. இதேபோன்று தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மிக உயரிய பதவியான ஆளுநர் பதவியை அளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறது. மேலும் மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சியில் இருக்கும்போது நம் கோரிக்கைகள் அனைத்தும் நிச்சயம் எளிதில் நிறைவேறும் என்றும் பிரசிலா பாண்டியன் தெரிவித்து வருவது நாடார் சமூக மக்களிடையே மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காலங்காலமாக தென்காசியில் இருந்து வரும் எம்பிக்களால் நம் சமூகத்திற்கு என்ன பயன் கிடைத்திருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்றும் தென்காசியில் மாற்றத்திற்கான நேரம் வந்துவிட்டது என்றும் பிரசிலா பாண்டியன் அன்பாக வாக்கு சேகரித்து வருகிறார்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
மீண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.